கந்தர் அனுபூதி படிக்கிறதுனால பண கஷ்டம் தீருமா தீராதா? இது ஒரு பக்தரோட சந்தேகம். அவர் கொஞ்ச காலமா கந்தர் அனுபூதி படிச்சுட்டு இருக்காரு, தன்னோட பண கஷ்டம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா தீரல அப்படிங்கிறது அவரோட எண்ணமா இருக்கு. இதை தீர்த்துக்கிறதுக்காக மகா பெரியவா கிட்ட போய் கேட்கிறாரு, பண கஷ்டத்துக்காக நான் முருகர் வழிபாடு பண்றேன், கந்தர் அனுபூதி படிச்சுட்டு இருக்கேன், இது சரியா தவறா, இதனால தீரும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது சான்று இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. மகா பெரியவா உடனே சொல்றாரு, நீ கந்தர் அனுபூதி படிக்கிற இல்லையா, கடைசி நான்கு வரிகளை சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றாரு, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, இந்த நான்கு வார்த்தைகளையும் சொல்றாரு. சொன்னதுமே மகா பெரியவா சொல்றாரு, அதுலயே இருக்கே குருவாக வாங்க வருவாய் தாங்க அப்படிங்கிறது, இதை விட உனக்கு வேற என்ன சான்று வேணும்? நீ கந்தர் அனுபூதி படிக்கிறதுனால கண்டிப்பா உன்னோட பண கஷ்டங்கள் தீரும். உன்னோட வினைப்பயன் சீக்கிரம் தீரத்துக்காக தான் நீ அதை பாராயணம் பண்ணிட்டு இருக்க. எப்ப தீருதோ அப்பவே உன்னோட பண கஷ்டங்கள் தீர்ந்து உடனே உனக்கு எல்லா நலமும் கிடைக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்றாரு. முருகர் அருள் புரிவார், நீ அதே பாராயணம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அந்த பக்தரும் தன்னோட நம்பிக்கையோட பண்றாரு, அவரோட கஷ்டங்களும் தீர்ந்துடுது. இந்த மாதிரி கந்தர் அனுபூதி பாராயணம் பண்றதுனால நம்ம எல்லாருக்கும் எல்லா பலன்களுமே கிடைக்கும். என்னென்ன பலன் வேணுமோ எல்லாமே அதுல இருக்கு.